எல்லாமல்ல சிவபெரும்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான வேள்வியை எழில்ஞான பூசையை தொடங்குகிறேன். தொடர்ந்து நாம் திருவிளையாடல் புராணத்தை ஒவ்வொரு படலமாக பார்த்து வருகிறோம். அங்கே மதுரையிலே ஆலவாயிலே சோமசுந்தர பெருமான் எந்த அளவுக்கு எளிவந்த பிரானாக தன்னை வெளிப்பட்டு அருளி இந்த சிவஞானத்தை எல்லாம் இந்த உலக உயிர்களுக்கு போதித்து தன்னை நோக்கி விரைந்து ஏறி வரத்தக்க அளவுக்கு அவைகளை எல்லாம் போதிக்கிறார் என்று சொல்லி அவருடைய கருணையை எல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய அப்படிப்பட்ட வரலாறுகளை எல்லாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இப்பொழுது பிட்டுக்கு மண் சுமந்த படலத்தை பகுதி பகுதியாக பார்த்து வருகிறோம். வந்திப்பாட்டியோட பக்தியோட ஆழத்தையும், பிறகு வந்திப்பாட்டியிடம் கூலி பெற்று பெருமான் இங்கே வையைக்கரையிலே வந்து அந்த கரையை அடைப்பதாக திருவிளையாடல் செய்து பிரம்படிப்பட்ட அந்த பகுதியையும் பார்த்தோம். அங்கே பிரம்படி பட்டவுடன் அரிமர்த்தன பாண்டியனால் இவர் குற்றம் இழைக்கிறார் என்று கருதி பெருமான் மீது பிரம்பை வாங்கி ஓங்கி அடிக்க அவர் அவன் முதுகிலையும் நம்முடைய மனைவியர் முதுகிலையும் உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் சராசரம் என்று அனைத்து உயிர்களுக்கும் அந்த அடி போய்பட்டு, ஏனென்றால் எல்லாமாகவும் இருக்கக்கூடியவர், உடலாகவும் உயிராகவும் இருக்கக்கூடியவர் பெருமானே என்ற ஒரு பெரிய ஞானத்தை உணர்த்தும்படியாக அப்படி ஒரு நிகழ்வு நடந்து திடீரென பெருமான் அங்கே ஒரு கொட்டில் மண்ணை அங்கே அந்த உடைப்பில் கொட்டிவிட்டு செல்ல அந்த உடைப்பு அடைபட திடீரென்று மறைந்து அருளிய பின் அந்த அடிபட்ட பாண்டியன் சிலை போல் செய்வதறியாது என்ன நிகழ்ந்ததே என்று தெரியாது அதிர்ச்சியுற்று நிற்கிறான். அந்த பகுதியிலிருந்து இப்பொழுது நாம் தொடர்ந்து என்ன நிகழ்ந்தன என்று அரிமர்த்தன பாண்டியன் முக்தி பேறு அடையும் வரை ஒரு பகுதியாக அதை பிரித்து நாம் இப்பொழுது பார்ப்போம். அப்படி அரிமர்த்தன பாண்டியனால் அடிக்கப்பட்ட பிறகு மண்ணை உடைப்பினில் கொட்டி மறைந்து சென்றருளிய சோமசுந்தர கடவுள் ஆகாயத்தில் நின்று படை வீரரும் பிறரும் கேட்குமாறு பாண்டியனுக்கு மகிழ்ச்சி பெருக்கு உண்டாக அவனை நோக்கி அசரீரி மொழியாக அவனுக்கு ஒரு மகிழ்வை ஏற்படுத்த, அவன் பெரிய தவசீலன், இவனால் இயக்கப்படுகிறார் என்பதை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சிவலோகத்தை எதிர்வதற்கு உரிய பக்குவமுடையவன், அவனுக்கு அந்த ஞானத்தை போதிக்கிறார். அவனை கருவியாக கொண்டுதான் மாணிக்க வாசகரை அடித்து அடித்து அவருக்கு என்ன அக்கராரம் தீட்ட வேண்டுமோ, எப்படி பக்குவப்படுத்த வேண்டுமோ அது இறைவனுக்குத்தானே தெரியும். அதையெல்லாம் செயல்படுத்து கருவியாகத்தான் இவன் அங்கே செயல்பட்டான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவன் மேல் வருத்தம் கொள்வது, மணிவாசகரை இப்படியெல்லாம் தண்டித்தானே என்று வருத்தமே நாம் சென்று செய்யக்கூடாது. செயல்பு முழுவதும் சிவனதாக இருக்க நாம் எப்படி வருத்தப்பட முடியும்?
அசரீரி மொழியாக ஒரு இறைவனோட வாக்கு வருகிறது இங்கே. செங்கோல் வழுவாத பாண்டியனே, உன்னுடைய பொருள்களெல்லாம் தர்ம வழியிலே தேடப்பட்டன. தர்ம வழியில் தேடப்பட்டன அரசனுக்கு உரிய வருவாய் என்னவென்றால், தர்மத்தோடு வரக்கூடிய வருவாய்னா 6இல் 1 பங்கு என்று அப்பொழுது வேதத்தில் வகுக்கப்பட்ட மனு நீதியில் வகுக்கப்பட்ட நெறி 6இல் 1 பங்கு 16.67% என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். 100 என்று முழுமையாக 100 ரூபாய் என்று எடுத்தால் 16 ரூபாய் 67 காசு என்று நாம் அப்படி கொள்ளலாம் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். 6 16 96 அப்படி கணக்கு வருது இல்லையா? அந்த 16% 17% இருக்கட்டும். இன்றைக்கு நாம் உலகம் முழுவதும், இங்கே நமது நாட்டில் மட்டுமல்ல, கிட்டத்தட்ட நேரடியாகவும் மறைமுகமாகவும் கிட்டத்தட்ட 45-50% மேலே வரி கட்டி வருகிறார்கள் மக்கள் என்பது ஒரு அதெல்லாம் முறையில்லாதது. இவைகளெல்லாம் மாற்ற வேண்டும். அடுத்தது வாரிசே இல்லாமல் சொத்துக்களை விட்டு செல்லக்கூடிய சொத்துக்கள் எல்லாம் அங்கே அரசை சேரும். இப்பொழுது சேருவதில்லை, அது என்ன என்று தெரியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு இது. அப்புறம் பகைவர்களிடம் போருக்கு வந்தார்கள்னா போரிட்டு கவர்ந்து வரக்கூடிய பொருள்கள், இவையெல்லாம் தான் அவனுக்கு வரக்கூடிய வருவாய் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நேர்மையாக வந்த அந்த பொருள்கள் என்று சொல்கிறார் சாமி. செங்கோல் வழுவாத பாண்டியனே, உன்னுடைய பொருள்களெல்லாம் தர்ம வழியிலே தேடப்பட்டன, அவை தூய தன்மை உடையன. ஆகையாலே அப்பொருள்கள் நமக்கும் நம்மை அடைந்த அடியார்களுக்கும் வாத ஊரன் அன்புடன் வழங்கினான். வாத ஊரன் தானே எடுத்துட்டு போறாரு கருவூலத்திலிருந்து. அதை உணராது நீ அவனை துன்புறுத்தினை. அது கண்டு நாம் காட்டில் உள்ள புலவனாரும் வாயினை உடைய நரிகளை எல்லாம் குதிரைகளாக்கி தந்தோம். அவை யாவும் அன்று இரவில் நரிகளாய் மாறி ஓடின. மற்றைய நாளும் அவனை நீ தண்டலாளரிடம் விடுத்து துன்பம் விளைவித்தன. அதனை பொறாமல் நாம் வையையாற்றில் வெள்ளம் பெருகுமாறு செய்தோம். வந்தியின் கூலியாளாய் வந்து அவள் கையிற் பிட்டினை வாங்கி உண்டு பிரம்படியும் பட்டோம். ஒரு கூடை மண்ணை கொட்டி கரையை உயரச் செய்தோம். அந்த அன்னையின் துன்பத்தினை நீக்கி அவளை எம் உலகை அடையுமாறு செய்தோம். இங்கே எல்லாவற்றையும் சுருக்கமாக ஒரு வரியிலே நிகழ்ந்த வரலாறுகளை எல்லாம் அவனுக்கு பாண்டியனுக்கு, அரிமர்த்தன பாண்டியனுக்கு நினைவூட்டுகிறார். இவ்வளவும் நாம் செய்தது இவ்வாத ஊரன் பொருட்டேயாம். எதற்காக இவ்வளவு செயல்பாடுகளை எல்லாம் நான் இங்கே திருவிளையாடல்கள் எல்லாம் செய்தேன் என்றால், இந்த வாத ஊரன் பொருட்டேன்னா வாத ஊரனை பக்குவப்படுத்தி அவனை ஆட்கொள்வதற்காகத்தான் என்று பொருள்.
இந்த மறையவன் தன்மையை நீ சிறிதும் அறிந்திலை. அவனை பற்றி நீ எதுவுமே உணரவில்லை. இவன் எம்மிடம் விருப்பம் வைத்ததால் உனக்கு இம்மை இன்பத்தையும் மறுமை இன்பத்தையும் தேடித்தந்த உத்தமன். அவன் என் மீது அன்பு வைத்தான், அளப்பரிய அன்பு வைத்தான். அவனுக்கு நீ வந்து தொடர்பு படுத்தி அவனை பணியாளாக கொண்டிருந்தாய், அவனோடு சார்ந்து இருந்தாய். அவனோடு சார்ந்தது இருந்ததின் காரணமாகவே உனக்கு மேலும் பாவங்கள் எல்லாம் நசித்து உனக்கு இம்மை இன்பமும் மறுமை இன்பமும் கிடைப்பதற்கு ஏதுவாக அவர் இங்கே இருந்தார் என்று அந்த மணிவாசகரை பற்றி சொல்றார். தேடி தந்த உத்தமன், உனக்கு இவைகளையெல்லாம் அவன் தேடி தந்திருக்கிறான் என்பதை நீ புரிந்து கொள். மாலை சந்தனம் முதலாகிய புறப்பட்டினியும், உலகியல் பற்றுக்களை முற்றிலுமாக துறந்தவர் மாணிக்கவாசகர், அகப்பற்றினையும் விடுத்தவர். அவனை அவன் விருப்பத்தின்படியே நடக்க விடுத்து நீ மறைநூல் வழி நின்று நீதி மன்னவருக்கு வரையறுத்த ஆயுள் நாள் குறைவுபடாமல் நிறைந்த செல்வத்திலே திளைத்து வாழ்வாயாக என்று கூறி அருளினார். என்ன செய்கிறாரு? நீ அவரை மணிவாசகர் என்ன விரும்புகிறாரோ அவர் வழியாகவே செல்ல விடு, நீ ஆசைப்பட்டு தடுக்காதே என்கிறார். அதே மீறி அவர் வந்து வேண்டிக் கொள்கிறார் என்னோட இரு என்று, அது வேறு. உனக்கு வந்து இந்த நீதி நூல்களில் முறையான நீதி பற்றி வாழக்கூடிய அரசனுக்கு என்று ஒரு ஆயுள் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது, அதுவரை நீ வந்து அமைதியாக ஆட்சியை செலுத்து என்று சொல்லுகிறார் என்று ஒரு வான்வாக்கு வருது. இவ்வான்மொழிகள் பாண்டியனின் இரு செவிகளிலும் நிரம்ப அவன் அச்சமும் அதிசயமும் ஆனந்தமும் அடைந்து, ஒரே ஒரு அச்சம், இறைவனோட வாக்கு இப்படி இருக்குது, இப்படி இல்லாம இறைவன் நிகழ்த்துவார்னு. மெய்யன்பினையுடைய வாத ஊரர் எங்கு சென்றார் என்று பல இடங்களிலும் தானே தேடிச் சென்று கூடல் நாயகனின் திருக்கோயிலை அடைந்து, அங்கேதான் இருப்பார் என்று கடைசியாக அங்கே ஓடுகிறான், தானே தேடி ஓடுகிறான். தம் விருப்பப்படியே சிவயோகத்தில் இருக்கும் வாத ஊரடிகளை கண்டு வீழ்ந்து வணங்கி, கண்டு வீழ்ந்து வணங்கி, திருவடிகளில் வீழ்ந்து வணங்குறான். எப்படிப்பட்ட வாத ஊரடிகளை அறியாமல் நாம் இருந்து விட்டோம்னா எவ்வளவு அதிர்ச்சியாக இருக்கும். வணங்கி சொல்றான், ஐயனே, இந்நில உலகத்திலே ஆண்டு நரகத்தின்கண் அழுந்ததற்கு வல்ல என் புல்லறிவுக்கு ஏற்ற வண்ணமே உமக்கு தீங்கு செய்தேன். என்னுடைய அறிவு புல்லறிவு, சாதாரண அறிவு, ஓரறிவு, ஓரறிவுடைய புல் போல நான் என்று சொல்கிறான். நான் அறியாமையால் உனக்கு தீங்கு செய்து விட்டேன். நீவீர் அடியேனது தவப்பயனாய் அமைச்சராய் வந்து இம்மை மறுமைக்கும் மறுமை பயனுக்கும் காரணமாய் கொடிய பிறவி பிணிக்கும் அரிய மருந்தாயினீர். நான் முன்னே பல பிறவிகளில் செய்த தவப்பயனாகத்தான் எனக்கு தாங்கள் அமைச்சராக வந்து எனக்கு இம்மை பயனுக்கும் மறுமையிலே இறைவனை சிவலோகத்தை அடையக்கூடிய எய்தக்கூடிய அந்த பெரும் பயனை அடைவதற்கும் நீங்கள் காரணமாகினீர் என்று சொல்கிறார். மருந்தாயினீர். அடியேன் தேவரீரின் உயர்வினை சிறிதும் அறியாமல், தங்களுடைய உயர்வு உங்களுடைய பெருமைகளை சிறிதும் அறியாமல் செய்த பிழைகளை எல்லாம் பொறுத்து முன்போலவே புவி அனைத்தையும் ஆளக்கடவீராக என்று இறந்து வேண்டினான்.
மண்ணுலகத்தில் உள்ள பற்றினை நீக்கிய வாத ஊரடிகள் புன்னகையை தோன்ற பாண்டியனை நோக்கி, அப்போ அவ்வாறு அவன் சொன்னவுடன் இவர் வந்து புன்னகை தோன்ற அவனை நோக்கிறார். நோக்கி, அரசே, கடல் சூழ்ந்த உலகம் அனைத்திற்கும் 1000 கண்களை உடைய இந்திரனைப் போல தனியரசு புரிவீராக. வாழ்த்துறாரு மணிவாசகர். தன்னை அடித்தான கொடுமைப்படுத்தினான எந்த சிந்தனையும் இல்லை. உங்கள் இறைவனாகிய சோமசுந்தர கடவுள் அருளி செய்த வண்ணமே. உங்கள் இறைவன் பாண்டியனுக்கு ஒரு உடைமை பொருளாக இங்கே சொல்லுகிறார். என்னோட இறைவன் மட்டுமல்ல, உங்களுக்கு வந்து உரிமை உள்ள பாண்டியர்களுக்கே உரிமை உள்ள சோமசுந்தர கடவுள் விருப்பமுடன் அவர் என்ன உனக்கு செய்தாரோ அதன்படியாகவே நீ இந்த ஆட்சி புரிவீராக. தங்களை சார்ந்து வாழ்வோர் தூய்மை உடையவரே. நான் தங்களை அடைந்த தன்மையினாலே, மணிவாசகர் சொல்றாரு, மன்னா உனக்கு அமைச்சராக முன்னை தவத்தின் பயனாக என்னை வந்து தாங்கள் அமைச்சராக கொண்டதாக சொல்லி இம்மை மறுமை பயனுக்கு நான் காரணம் என்று சொல்கிறீர்களே, உங்களை அடைந்த தவத்தின் பயனாக, ஏன்னா ரெண்டு பேரும் அந்த மன்னனும் தவசீலன் இவரும் தவசீலர். நான் தங்களை அடைந்த தன்மையினாலே உலகியல் வேத நெறி என்னும் இரண்டையும் நன்கு தெளியப்பட்டேன். முன்னதாக வேத நெறியை கற்று வந்திருக்கிறார். இங்கே அமைச்சராக வந்த பிறகு உலகியலை முழுவதுமாக அறிந்து கொள்கிறார். உலகியலை முழுவதுமாக அறிந்தால்தான் உண்மையாக அவை நிலையற்றவை என்று புறந்தள்ள முடியும். அதை இங்கே அரச அமைச்சர் என்ற நிலையிலே அவற்றையெல்லாம் உணர்ந்து விடுகிறார். அதோடு இல்லாமல் பல நாடுகளிலிருந்து கல்வி கேள்விகளில் சிறந்த வேதங்கள், உபநிடதங்கள், சிவாகமங்களிலெல்லாம் தெளிந்த பல்வேறு கோட்பாடுகளை உடையவர்கள், நெறிமுறையவர்கள்லாம் வருபவர்களெல்லாம் இவர் வந்து பேசி விவாதித்து செம்மை பொருள் வந்து சிவாகமங்களிலே விளக்கப்பட்ட சிவமே ஏக இறை என்ற அந்த சிறு தெய்வ அந்த மாயையெல்லாம் முற்றிலுமாக தன்னுடைய அந்த மாசுகளை எல்லாம் நீக்கக்கூடிய அந்த பயனை அடைந்தார்கள். அதை சொல்றாருங்க. நான் தங்களை அடைந்த தன்மையினாலே உலகியல் வேதநெறி என்னும் இரண்டையும் நன்கு தெளியப்பட்டேன். அதனாலே எனக்கு மன தூய்மை உண்டாகி பொய்த்தேவர்களை விடுத்து, எல்லாமே திருவாசகத்தை படித்தவர்களுக்கெல்லாம் தெரியும், பொய்த்தேவர்களை விடுத்து சிவனிடத்திலே அன்பு விளைந்தது. எனக்கு மேன்மேலும் இங்கே தங்களிடம் வந்த பிறகு, முன்னதாக சிவன் பெயரில் வந்து சிவஞானத்தை நான் கற்று வந்தேன் என்றாலும் அன்பு என்பது முகிழ்த்தது நான் தங்களுடைய அமைச்சனாக இங்கே பதவியேற்ற பிறகுதான் என்று ஒரு கருத்தை இங்கே சொல்கிறார். அவ் அன்பினாலே மாயையின் விருத்தியாகிய உலக வாழ்க்கை நிகழ்ச்சியில் உண்டாகிய துன்பம் வெந்து நீங்கியது. அதனால என்னோட மாயையை முற்றிலுமாக, ஏன்னா துன்பத்தையே விளைவிக்கக்கூடிய இந்த மாயா வாழ்க்கையை நான் விட்டுவிட்டேன். வாழ்க்கையின் நிகழ்ச்சியில் உண்டாகிய துன்பம் வெந்து நீராகியது. சச்சிதானந்த பரம்பொருள் அருள் வடிவாகி வந்து தம்மை எனக்கு கொடுத்து தம் திருவடியை எனது முடியில் சூட்டி தம் உருவமாக்கியது. இல்லையா? சிவசிவா.
இணையார் திருவடிகள் என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்து விழுந்தேன்கிறார் இல்லையா? சச்சிதானந்தமாகிய பரசிவமே தமது இச்சையினாலே உலக மனத்தையும் படைத்து காத்து அழிக்கும் தொழிலை உடைய பிரமன் திருமால் ருத்திரன் என்னும் மும்மூர்த்திகளை உண்டாக்கிய மேன்மை உடையவர். மேலும் இந்த கருத்தை மனத்தில் இருத்துக் கொள்ளுங்கள். சத்து சித்து ஆனந்தம்னா சத்துன்னா நிலைத்த பொருள், சித்துன்னா ஞானமயமான பொருள், ஆனந்தம்னா பேரின்ப வடிவமான பொருளாக இருக்கக்கூடிய பெருமான் என்பதற்காக தான் சத்து நிலைத்த பொருள், சித்துன்னா உணர்வு மயமாக அறிவு வடிவமாக ஞான வடிவமாக இருப்பவர், ஆனந்தம்னா பேரின்ப வடிவமாக இருக்கிறது. அதுதான் சச்சிதானந்தம் என்று பேர். சச்சிதானந்தமாகிய பரசிவமே தமது இச்சையினாலே உலகம் அனைத்தையும் படைத்து காத்து அழிக்கும் தொழிலை உடைய பிரமன் திருமால் ருத்திரன் என்றும் மும்மூர்த்திகளை உண்டாக்கிய மேன்மை உடையவர். பிறவி துன்பத்திற்கு அஞ்சி வந்தவர்களுக்கு அழியாத இன்பத்தையுடைய வீடு பேற்றினை கொடுத்தருள்பவர் யார் என்ற யார்? இந்த பரசிவம் தான். பரமசிவம் மட்டுமா தான் கொடுக்க முடியும். அது உயர்வு ஒப்பில்லாத இத்திருவாலவாயை உடையாரே. இங்கே திருவாலவாயிலே திரு ஆலவாயிலே சோமசுந்தர கடவுளாக சொக்கநாதராக மீனாட்சி அம்மையுடன் வீற்றிருக்கக்கூடிய இந்த பெருமானே மந்தரமலை, கைலாயமலை, மேருமலை, ஸ்ரீ பருப்பதம், ஸ்ரீசைலம், காசி முதலாகிய இத்தலங்கள் தோறும் ஞான வடிவாகி அனைவருக்கும் இம்மை மறுமை இன்பங்களை கொடுத்து கொண்டும் எம்மனோர் மனம் புறத்தோ செல்லாமல், என் போல்வாரோட மனங்கள்லாம் புற உலகில் செல்லாமல் உள்ளத்தை திருத்தி கொண்டும் வீற்றிருப்பவர். அவரே முன்னொரு காலத்தில் கண்ணுவர் முதலான முனிவர்களுக்கு வேதத்தின் உண்மை பொருளை உள்ளங்கை நெல்லிக்கனி போல விளங்க அருளி செய்தார். அவரே தமது ஞானாகாசமாகிய பொன்னம்பலம் என்னும் ஞான ஆகாசம், சிற்றம்பலம், பேரம்பலம், ஞானாகாசமாகிய பொன்னம்பலம் என்னும் தில்லை பதியின்கண் வரும்படி அடியேனுக்கு கட்டளையிட்டருளினார். இப்பொழுது இறைவன் அவருக்கு கட்டளையிட்டதை அங்கே சொல்கிறார். நாயினேனை நலமளி தில்லையில் கோலமார்தரு பொதுவினில் வருகென என்று சொல்லி கீர்த்தி திருஅகவலில் சொல்கிறார் இல்லையா? அதுதான் அடியேனுக்கு கட்டளையிட்டருளினார். ஆதலால் அடியேன் அங்கே அடியவன் போக உடன்படுவீராக என்று கூறி சோமசுந்தர கடவுளை வணங்கி துதித்து விடை கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு விடுகிறார் பாண்டியனிடமிருந்து. தன் பற்றினை அரித்த பரமனார் திருவடியிலே பற்று கொண்டு செல்லும் வாத ஊரடிகளை பின்தொடர்ந்து பாண்டியன் சென்றான். எப்பொழுது அது மரியாதை இல்லையா, பின்தொடர்ந்து போறான். அப்பொழுது வாத ஊரடிகள் அரசனை நில்லும் நில்லும் என்று கூறியும் பாண்டியன் கூப்பிடு தூரம் வரை நெருங்கிச் சென்று அடிபணிந்து விடைபெற்று கொண்டு மீண்டனான். அவரிடம் ஆசி பெற்றுக்கொண்டு மீள்றான்.
பின்னர் பாண்டியன் நகரை அடைந்து திருக்கோயிலுள் புகுந்து சோமசுந்தர கடவுளை தரிசித்து தான் அடிக்கும்படி பிரம்பை நீட்ட முதுகு தந்தருளிய அருள் வெள்ளமாகிய இறைவன் மகிழுமாறு விழுந்து வணங்கி பலவாறாக போற்றி துதிக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு பெருமானும் இருப்பாராக? இந்த கையை என்ன பாவம் பண்ணியது? இந்த கையில வந்து பிரம்பை கொண்டு பெருமானை தங்களை அடிக்குமாறு இப்படி செய்து முதுகை காட்டினீர்களே என்று எந்த அளவுக்கு ஒரு வருத்தம் இருக்கும் மனசுல என்று பலவாறு துதித்து தம்மை அடைந்த அடியவருக்கு இவர் அன்பராம் என்றும் இவரை பெற்றால் இம்மை மறுமை இன்பங்களையும் முத்தி இன்பத்தையும் பெறுதல் எளிதாம் என்று கருதி அன்று முதல் பல திருப்பணிகளையும் பூசை திருவிழா முதலானவற்றையும் சிறப்புடன் செய்வித்து வெள்ளியம்பலத்திலே மாறியாடிய திருவடிகளிலே பதிந்த அன்பும் உயிர்களிடத்து அன்பும் பெருக ஆட்சி செய்து கொண்டு வாழ்ந்து வந்தாங்க. இதில் பெரிய ஞானம் போதிக்கப்படுகிறது. எங்கே உங்கள் ஊரில் கோயில் இல்லாத ஊரே இல்லை, கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்றால் சிவாலயம் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று பொருள். அதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் அவரவர் வந்து எங்கே இறைவன் பிறப்பித்திருக்கிறாரோ அங்கே அந்த ஊரிலேயோ அருகாமையில் உள்ள ஊரிலேயோ உள்ள சிவாலயத்தை நீங்களே தேடி செல்லுங்கள். என்ன என்ன உங்களால் இயல முடியுமோ, உங்களால் வந்து ஒரு 10 ரூபாய் தான் கொடுக்க முடியுமா, 11 ரூபாய் அதில் வந்து சேர செய்யுங்கள். அங்கே என்ன பணிகள் இருக்கின்றன, உடலால் உழைத்து அழகிடுதல், மெழுக்கிடுதல், நந்தனவனத்தை அமைத்தல், நந்தனவனத்தில் செடிகளுக்கு நீர் வார்த்தல், பூக்களை பறித்து கொடுத்தல், தூய்மை செய்தல், என்ன என்ன பணிகள் அங்கே சிவாலயம் சார்ந்தது இருக்கிறதோ அவைகளெல்லாம் ஈடுபடுங்கள். அதுதான் சொல்றாரு. மீண்டும் ஒரு முறை படிக்கிறேன். தம்மை அடைந்த அடியவர்க்கு இவர் அன்பராம். இந்த பெருமான் தான் அன்பர். இவரை பெற்றால் இம்மை மறுமை தன்னடைந்தார்க்கு இன்பங்கள் தருவானே தத்துவனே கண்ணடைந்த மதுரை பிரம்மபுரத்துறையும் காவலனை என்று சொல்லி முன்னடைந்தான் சம்பந்தன் ஞானசம்பந்தர் பாடுறாருல, அந்த கருத்து சொல்றாரு. இவரை பெற்றால், இவரை நாம் அடைய பெற்றால் நம்முடைய உடைமையாக வந்து பெற்றுவிட்டால், அப்ப அப்படிப்பட்ட வந்து உயர்ந்தவரை நட்புக்கு கொண்டு வர வேண்டும் என்று உலக உயிரில் இங்கே இருக்கக்கூடிய ஒரு தனவந்தனையோ ஒரு அரசியல்வாதியோ அவனுடைய நட்பை பெறும் என்று அழையக்கூடிய அற்ப மனிதர்கள் எல்லாம் இதை வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இவரை பெற்றால் இம்மை மறுமை இன்பங்களையும், இந்த பிறவிலேயே உனக்கு துன்பமே வராது, இன்பங்கள் வரும். உன்னுடைய வினைப்படி இறைவன் தான் எழுதி அனுப்பியிருக்கார் உன் தலையில. அவரே நீ உடைமையாக பெற்றுவிட்டால் உனக்கு ஏன் வந்து துன்பம் வருகிறது? தாங்கும் அளவுக்கு அப்படியே துன்பம் கொடுத்து உன்னை பக்குவப்படுத்தி கொண்டு வந்துடுவார். ஆமாம், முத்தி இன்பத்தையும் பெறுதல் எளிதாம் என்று கருதி அன்று முதல் என்ன செய்யறான், பல திருப்பணிகளையும் நிறைய எல்லா ஆலயங்களுக்கும் சிவாலயங்களுக்கெல்லாம் திருப்பணிகள் செய்யறான். பூசை திருவிழா முதலானவற்றையும் சிறப்புடன் செய்வித்து வெள்ளியம்பலத்திலே மாறி ஆடிய திருவடிகளிலே பதிந்த அன்பும், தூக்கிய திருவடி மாறி ஆடுறார் இல்லையாங்க, அந்த திருவடிகளில் தன்னுடைய சிந்தையை வந்து பதிக்கிறான்.
உயிர்களிடத்தையும் அன்பும் பெருக ஆட்சி செய்து கொண்டு வாழ்ந்து வந்தான். இவ்வாறு அரிமர்த்தன பாண்டியன் வாழும் காலத்திலே அறநெறியால் ஈட்டிய தனது பொருள் முன்பு திருப்பெருந்துறை பெருமானிடத்தும் அவர் அடியாரிடத்தும் வாதவூர் அடிகளால் சென்று உடனே பல வகையாய் தழைத்து வரும் பயனே போலவும் அந்த சிவாலயத்திற்கு செய்த அந்த பொருள்கள்லாம் போய் சேர்ப்பித்தாம்பர்கள் அவையெல்லாம் விளைந்து பயனாக விளைந்து வருகின்றன. இதெல்லாம் நான் அனுபவித்தேன். என்னை அறியாமலே சிவாலய திருப்பணியை ஒன்று எடுத்து செய்து அது என்ன என்றே தெரியாமலே முன்னெடுத்து சென்றவருக்கு தோள் கொடுத்து பின்னு நின்று அதை நிறைவேற்றியதால் நான் பெற்ற செல்வங்களுக்கு அளவே கிடையாது. அருட்செல்வம், பொருட்செல்வம், எல்லா செல்வத்தையும் பேரின்பத்தையும் நான் வந்து அனுபவித்து வேணும். அதை தான் அவன் வந்து இப்போ சொல்கிறாரு. அதெல்லாம் விளைந்தது போல பூரணச்சந்திரனை கண்ட கடல் பொங்குதல் போலவும் பல வகைப்பட்ட செல்வம். எப்படி வந்து இப்போ பூரணச்சந்திரனை பார்த்தா கடல் பொங்கும், அதுபோல் அமாவாசையிலையும் கடல் ஏறும். அந்த காவிரியில் பூம்புகாரில் வந்து கடல் ஏற்றம் இருக்கும். அதுபோல் கங்கையில் கடல் ஏற்றம் இருக்குது. ராமகிருஷ்ண வரலாற்றில் நான் வந்து பார்க்கலாம். கடல் ஏறி வந்து கங்கையில் ஏறி வரக்கூடிய அந்த நிலையெல்லாம். அதேபோல் செல்வங்கள் நாள்தோறும் மிக்கோங்க சகநாதன் என்னும் புதல்வனை பெற்று, ஒரு புதல்வனை பெறுகிறான், அவனுக்கு சகநாதன் என்று பெயரிடுகிறான். சகநாதன் என்னும் புதல்வனை பெற்று சிறந்த மகிழ்ச்சி கடலுள் அழுந்தினான். பிறகு அம்மகனுக்கு முடிதரித்து அரசனாக்கினான். வாதவூர் அடிகளாகிய அமைச்சரின் சார்பினாலே உண்மை நெறி விளங்கி, சார்ந்ததன் வண்ணமாவது உயிரோட தன்மை இல்லையா, அவர் ஒரு ஞானியை சார்ந்திருந்ததால் இவனுக்கு அஞ்ஞானமெல்லாம் நீங்கி அதன் பயனாக உண்மை நெறியை வந்து அவன் வந்து உணர்கிறான். உண்மை நெறி விளங்கி இறைவனை ஒப்பு பெற்று இறைவன் திருவருளால் ஆணவம் மாயை கண்மம் என்னும் மும்மலங்களின் தொடர்ச்சி நீங்கி சிவானந்த கடலிலே மூழ்கி சோமசுந்தர கடவுளின் திருவடியை அடைந்தான் என்பதாக இந்த அற்புதமான வரலாறு இங்கே நிறைவாகிறது என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் அந்த சோமசுந்தர கடவுள் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.